வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் சற்று தெற்கே நிலை கொண்டிருந்தாலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்கள் தொடர்ந்து அந்தமானுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட இடத்தில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும். மேலும் தமிழகத்தில் ஏப்ரல் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் தேதிகளில் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்த நிகழ்வு குமரி கடலை விட்டு முற்றிலுமாக விலகி மாலத்தீவு மாலத்தீவில் சென்றடைந்தது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் முற்றிலுமாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் திசை மாறுதல் காரணமாக, இருவேறு காற்றின் சந்திப்பின் காரணமாக வரும் நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வரும் நாட்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வெயில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் வெயில் தமிழகத்தில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெயில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை நாற்பது டிகிரி செல்சியஸ் ஓரிரு இடங்களிலும், பெரும்பாலான இடங்களில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஓர் டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை நாற்பத்தி ஓர் டிகிரி செல்சியஸ் வட மாவட்டங்களுக்கு இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் பதினெட்டாம் தேதி, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் ஓரிரு இடங்களில் நாற்பத்தி ஓர் டிகிரி செல்சியஸ், பெரும்பாலான இடங்களும் ஓரிரு இடங்களில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை இப்போது இருப்பதை விட சற்று ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று அதிக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் சென்னையில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்குள்ள கடல் ஓரங்களிலும் அதிகபட்சம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களுக்கும் அதிகபட்சம் முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெயில் ஒரு சில இடங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களை விட கடலோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும், கடலோர மாவட்டங்களை விட தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் வடக்கு உள் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சம் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களிலும் பெரும்பாலான இடங்கள் நாற்பத்தி ஓர் டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் அதிகபட்சம் ஏப்ரல் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் வெயில் கோர தாண்டவமாக இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சம் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு. மேலும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் வெயில் அதிகபட்சம் முப்பத்தி எட்டு டிகிரிக்கு கீழ் குறைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் முப்பத்தி எட்டு டிகிரி வரை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சம் முப்பத்தி ஏழு டிகிரி வரை செல்சியஸ் வரை குறைந்து காணப்படும். ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அதிகபட்சம் ஏப்ரல் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் கடுமையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மழை என்பது இப்போதைக்கு தமிழகத்தில் வரும் நாட்கள் வறண்ட வானிலையே காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரும் நாட்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் படிப்படியாக ஏப்ரல் பதினேழை விட பதினெட்டு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினெட்டை விட ஏப்ரல் பத்தொன்பது, இருபது தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், தேனி, தேனி சுற்று வட்டாரங்கள், மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, நீலகிரி, கர்நாடகா இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் பத்தொன்பது, இருபது தேதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வறண்ட வானிலையே காணப்படும். வெயில் மட்டுமே தமிழகத்தில் படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரும் நாட்கள் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். அதிகபட்சம் ரத்னபுரி, காலி, ஹம்மந்தோட்ட, பதுளை இந்த இடங்களில் மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, புத்தளம், தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி வவுனியா, அனுராதபுரம், மன்னார், திரிகோணமலை இந்த இடங்களெல்லாம் குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் லேசான மிதமான மழையாகவும் தெற்கு பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தொடர்ந்து மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். மேலும் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு உள்ள கடற்கரையோர மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்கள், மத்திய மாகாணங்களுக்கும் கூடுதலான பரப்பில் வரும் நாட்கள் ஏப்ரல் இருபதாம் தேதி முதல் கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, மன்னார், புத்தளம், மேலும் திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் அனுராதபுரம் இந்த இடங்களுக்கும் வரும் நாட்கள் இருபதாம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, கண்டி, ரத்தினபுரி, கொழும்பு, காலி, ஹம்மந்தோட்ட, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். மேலும் வருகிற நாட்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் அனுராதபுரம், அம்பாறை இந்த இடங்களுக்கு மட்டுமே வெயில் சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாகாணங்களை ஒப்பிடும் பொழுது இந்த மாகாணங்களுக்கு சற்று வெயில் கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் காலை நேரங்களில் இருபது முதல் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காலையில் காலை நேரங்களில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, இந்திய பெருங்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரும் நாட்கள். மேலும் இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி எட்டு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.